ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் ராஜயோகத்தோடு கூடிய சந்தோஷ வாழ்க்கையை நீ அனுபவித்து வாழப்போகிறாய். இனிமே நீ கவலைப்படாத என் செல்லமே. மொழிகள் ஆயிரம் இருந்தாலும் மௌனம் என்பதுதானே மிக அழகாக எல்லாராலும் பேசப்படுது. என் செல்ல குழந்தையான நீயும் அப்படி தேவையோடு அளவோடு எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு பேச தயாராகு. உன் வாழ்க்கையிலையும் எல்லா விஷயமும் நல்லபடியாக நடக்கும்படியும், நீ வெற்றிகரமான வாழ்க்கையை எதிர்கொள்ளும்படியும், நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்படியும் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வாழ்வில் உண்டாக்கி ராஜயோகத்தையும் உனக்கு தருவதற்காக இந்த வராகியம்மா நானே வந்துட்டேன் என் செல்லமே. ஏதாவது ஒரு இடத்துல உனக்கு முக்கியத்துவம் குறையும் போதும் உனக்கு தரக்கூடிய மதிப்பும் மரியாதையும் மாறும்போது நீயாகவே விலகி விடுவதுதான் உனக்கு நல்லது. எதெல்லாம் வேணும்னு பிடிவாதமாக இருந்தியோ அதெல்லாம் வேண்டவே வேணாம்னு நீயே வெறுத்து போய் சொல்லக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை உனக்கு ஆயிரம் சோதனைகளை கொடுக்கும். திருந்தி வாழக்கூடிய அளவுக்கு நீ ஒன்றும் கெட்டவனும் இல்லை, உன்னை திருத்தக்கூடிய அளவுக்கு எல்லாரும் இங்க நல்லவர்களும் இல்லை. மற்றவர்களை ஏதாவது யாராவது உன்னை பத்தி சொன்னா அது உண்மையான்னு முதல்ல யோசி. ஆமா, நிஜமாவே உன் மேல தப்பு இருக்குன்னா அதை திருத்திக் கொள்வதற்காக முயற்சி செய். யாருக்காகவும் எதற்காகவும் உன்னை நீயே வருத்தி கொள்வதால் எந்த நன்மையும் உனக்கு இல்லை அல்லவா? தேவையில்லாத மனக்குழப்பமோ கஷ்டமோ உனக்குள்ள வச்சுக்காம எல்லாமே நல்லதாக நடக்குங்கிற நம்பிக்கை வார்த்தைகளை மட்டும் உனக்குள்ள வச்சுக்கோ. உன்னுடைய செயலும் வார்த்தைகளும் மட்டும்தான் சரின்னு யாரும் வந்து உன்கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனா இங்கு வாழக்கூடிய ஆயிரம் கோடி மனிதர்களும் தான் செய்ததுதான் சரி என வாதாடுவதற்கு தயாராக தான் இந்த பூமியில பிறந்திருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் உன்கிட்ட வாதாடவே வந்தாலும் கூட அமைதியை மட்டும் உன் ஆயுதமா வச்சுக்கோ என் செல்லமே. மகிழ்ச்சிங்கிறது உன் மனசுக்குள்ள இருக்கிறது மட்டும் கிடையாது. உன்னை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களிலும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களோடும் தொடர்புடையதுதான் மகிழ்ச்சி. நீ எப்போதும் உன் மனதை மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன நிம்மதியோடையும் இருக்கும்படி பார்த்துக்கோ. அவமானமும் நீ பெற்ற அனுபவமும் உன் வாழ்க்கையில உனக்கு ஆசானாக இருந்து எப்படி உன் வாழ்க்கையை வாழணுங்கிற விஷயத்தை உனக்கு சொல்லி கொடுக்கும். நீ யாரென்று உனக்கே புரிய வைக்கும் ஆயுதம் என்பது அவமானம்தானே. அதனால் அவமானத்தை கண்டு நீ வருத்தப்படாமல் அவமானம் நிச்சயம் உன் வாழ்க்கையில வெகுமானத்தை கொடுக்கும்னு நம்பிக்கையோட காத்திரு. எவ்வளவோ தவறு செய்யறதுக்கு உனக்கு வாய்ப்பு கிடைத்தும் கூட நீ நல்ல பிள்ளையாக, உண்மையான ஒழுக்கமுள்ள நேர்மையான பிள்ளையாக தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட உனக்கு ஒருபோதும் நான் கஷ்டத்தையும் கவலைகளையும் தரமாட்டேன். நூறு பேர் சொந்தமா இருந்தாலும் ஒரு கஷ்டம்னு வந்துட்டா அதுல எத்தனை பேர் விலகி போறாங்கன்னு பாரு. ஏன்னா ஆயிரம் சொந்தம் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் நிம்மதியாய் இருந்து விட முடியாது. உண்மையாய் நேசிக்கக்கூடிய, உதவினா ஓடி வரக்கூடிய ஒரே ஒரு உறவு இருந்தாலும் அவன்தான் நிம்மதியாய் வாழக்கூடிய மனிதன். உனக்கு ஒரு விஷயம் புதுசா கிடைக்க போகுதுன்றதுக்காக பழகிய ஒன்றை வெறுத்து விடாதே என் செல்லமே.
ஏன்னா நீ நல்லது நடக்கும் பெருசா கிடைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கியே, அந்த விஷயம் உனக்கு வலியையும் வேதனையையும் தோல்வியையும் கொடுத்து விடலாம் அல்லவா? அப்படி நீ ஒரு விஷயத்தை இழந்துட்டு இன்னொன்னு பெறலாம் நினைச்சினா அப்புறம் இழந்ததுதான் உனக்கு பெரியதாக இருக்கும். இழந்ததை மீண்டும் அடைய முடியாமலும் போய்விடும். அது உனக்கு கஷ்டம்தானே. அதனால்தான் எப்பவும் எதையும் எதற்காகவும் அற்பமாக நினைச்சிடாதன்னு சொல்றேன். பல காயங்களுக்கு கண்ணீர் விட்டு அழுதா கொஞ்சம் சரியா போறது போல ஆறுதலாக இருக்கலாம். ஆனால் சில காயங்களுக்கு பிரிவு மட்டும்தான் மருந்தாக இருக்கும். சில நாட்களோ சில வாரங்களோ சில மனிதர்களை விட்டு பிரிந்திருந்தாலே அவர்கள் நிச்சயம் உன்னுடைய அருமை பெருமையை புரிந்து உன்னை தானாக தேடி வருவாங்க. எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து எப்போதும் அமைதிதான். உனக்கு பிடிக்காத விஷயம் நடக்கும் போதும் உனக்கு பிடிக்காததை மனிதர்கள் செய்யும் போதும் அமைதியாக இருந்திடணும் என் செல்லமே. அடுத்தவர்களை பாராட்டும் போது அவர்களின் மனம் குளிர்கிறது அல்லவா? அதே போலதான் நீயும் மற்றவங்களை பாராட்டுறதுக்கு எப்போதும் தயாரா இருந்தீனா மற்றவர்கள் நாலு பேரும் உன்னை திரும்ப பாராட்டுவதற்கு தயாராகவே தன் செயலை வைத்துக் கொள்வார்கள். நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்லமே. உன் வாழ்க்கைக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். போராடிக்கிட்டே வாழ்றதுக்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் கிடையாது. அது ஒரு அழகான பூங்காவனம். அந்த பூங்காவனமாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லதாய் செய்து தர நான் வந்து விட்டேன். அரசியல் போலதானே வாழ்க்கையும். இங்கு பல எதிர்பார்ப்புகளை கொடுத்து ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறதா? கவலை கொள்ளாதே. ஆனால் இந்த வராகியம்மா அரசியல்வாதிகளைப் போல வாக்கு கொடுத்துட்டு ஏமாத்த மாட்டேன் என் செல்லமே. நான் சொன்னபடி உன் வாழ்க்கையில நிச்சயம் நல்லது நடக்கதான் போகுது. உன்னுடைய மொத்த பிடிவாதத்தையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் உன்னுடைய பிரார்த்தனைகளையும் இந்த வராகியம்மா என்கிட்ட சொல்லிட்ட. நிச்சயமா அதற்கு பலனாகவும் பரிசாகவும் நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்த நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நடக்கிற காலமெல்லாம் இப்ப கெட்டதா தான் இருக்கு, கொஞ்சம் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதுக்காக நீ அடிக்கடி கண்ணீர் விட்டுக்கொண்டே இருந்தால் அப்புறம் உன்னுடைய நியாயமான கண்ணீருக்கு மதிப்பு இருக்காதல்லவா? கடந்து போன நாட்கள்ல உன்னுடைய துன்பத்திற்கான காரணங்களை எல்லாம் பட்டியல் போடு. இனி நடக்கப் போகும் நாட்களில் மீண்டும் எந்த தவறும் நடக்காமல் அது உன்னை பாதுகாக்கும் அல்லவா? இளமையில உன்னுடைய சேமிப்பு மட்டும்தான் முதுமையில உனக்கு கை கொடுக்கும்ன்றத மறக்காம உனக்குன்னு கொஞ்சம் தனியா எடுத்து வை. அப்போதுதானே அடுத்தவர் கையை நம்பி வாழுகிற நரக வாழ்க்கை உனக்கு அமையாது. என்னதான் என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குழந்தை குட்டி நீ பார்த்தாலும் உனக்கென ஒரு சிறு சேமிப்பு இருப்பதென்பது உனக்கு தன்மானத்தையும் தைரியத்தையும் கௌரவத்தையும் கம்பீரத்தையும் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் என்பதை மறவாதே. நீ ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சுன்னு தெரிஞ்சும் கூட கேள்வி கேட்காம அமைதியா இருந்தீனா நாளைக்கு அதை நீ செஞ்சதா உன் மேல கூட தூக்கி போட்டுருவாங்க.
எப்போதும் தவறு என தெரிந்தால் அதை தட்டி கேட்க தயாராக இரு. இந்த மனிதர்களுடைய மனம் என்பது எப்போதுமே விசித்திரமானதுதான். கிடைச்சது எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதை நினைச்சு திருப்தி அடையவே மாட்டாங்க. ஆனா கிடைக்காதது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஐயோ அதை தவற விட்டுட்டோமேன்னு அதையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. நீ எப்படி உன் வாழ்நாளை வீணாக்க வேண்டாம் என் செல்லமே. எது யாருக்கு கிடைக்கணுங்கிறத நான் முழுசா யோசிச்சு ஆராய்ஞ்சுதான் அவரவர்களுக்கு உரியானது அவரவர்களுக்கு கொடுத்திருக்கிறேன். நீ யாருக்காகவும் காத்திருக்க வேணாம். நீ அப்படி மற்றவங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதுனால உன் ஆயுள் அதிகரித்து விடுமா? உன் வாழ்வில் வளைவுகளில் மின்னலை போல நான் உண்டாக்கி உன் கனவுகளை எல்லாம் நிறைவேற்றத்தான் போகிறேன். உன்னுடைய கண்களில் படுற செயல்களிலும் காதுகளில் கேட்கக்கூடிய சொற்களிலும் நல்லதை மட்டுமே எடுத்துக்கோ. நல்லது கெட்டது நிறைஞ்ச இந்த உலகத்துல கெட்டதை பேசக்கூடிய மனிதர்களும் கெட்டதை செய்யக்கூடிய மனிதர்களும் நிறைய பேர் இருக்காங்க. கெட்டதை எல்லாம் தூக்கி எறிஞ்சாலே நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என் செல்லமே. வலுக்கட்டாயமாக நம்ம யாரையும் பிடிச்சு வைக்க முடியாது. ஆனா விலகுபவர்களை விட்டு விடலாம் அல்லவா? உனக்கான உறவுகள் உன்னை தேடி வரும் என்ற நம்பிக்கையோடு அவரவர்களை அவர்கள் பொறுப்பில் விட்டுவிடு. காலமும் நேரமும் ஏதாவது ஒரு வகையில் அவங்கள உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வரும். அப்போது நேரம் பார்த்து எல்லாவற்றையும் எடுத்து சொல்லி கொள்ளலாம் என் செல்லமே. புரிந்து கொள்ளாத இடங்களில் அன்பு மட்டுமல்ல, உண்மையும் கூட பொய்யாகத்தானே இருக்கும். எல்லா விஷயத்தையும் புரிந்து நடந்து கொள். உனக்கான வாழ்க்கை பாதையை நீ தான் தேர்ந்தெடுக்கணும். இனி எல்லாமே உனக்கு நல்லதா நடக்கும்னு நான் வாக்கு கொடுத்த பிறகும் தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு யோசிச்சு கவலைப்படாத. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஜெய்.